சதுரங்கத்துல புகழ்பெற்ற ஒரு இளைஞன் இருந்திருக்கான். அவனுக்கு வாழ்க்கையில ஏற்பட்ட சலிப்புனால என்னடா இது வாழ்க்கை, பேசாம ஒரு ஜென் குருவுகிட்ட போய் சீடனா சேர்ந்துடலான்னு முடிவெடுத்து போயிருக்கான். அந்த குரு அவனுக்கு ஒரு நிபந்தனையை சொல்லியிருக்காரு. 20 வருஷமா என்னோட மடத்துல ஒரு துறவி இருக்காரு, அவரோட நீ சதுரங்கம் விளையாடணும். சதுரங்கம் விளையாடி நீ ஜெயிச்சினா உன்னை நான் சீடனா ஏத்துக்கிறேன். அப்படி நீ தோத்து போயிட்டீனா அதுல யாரு தோத்தாலும் அவங்க சாவை ஏத்துக்கிற தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு அவனும் சரின்னு சொல்லிட்டான். ஆட்டமும் தொடங்கிடுச்சு. அந்த இளைஞனும் வெற்றி பெற மாதிரி இருக்கிற நிலைமையில கூட அவனுக்கு ஒரு நிமிஷம் அந்த துறவிய நல்லா பார்த்துருக்கான். அவனுக்கு நிஜமாவே அந்த துறவியை பார்க்கும்போது பரிதாபந்தான் வந்திருக்கு. நம்மளோட உயிரை விட அந்த துறவியோட உயிர் ரொம்பவே மேலானதுங்கிற எண்ணம் ஒரு நிமிஷம் அவனோட மனசுல தோணுனதுனால அந்த ஆட்ட